தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means Cum Merit Scholarship Scheme NMMS. மனத்திறன் பகுதி (MAT). வயது தொடர்பான கணக்குகள் (Age Related Problems). இக்காணொளியில் வயது தொடர்பான கணக்குகள் குறித்த முக்கிய கருத்துக்களை காண்போம். ஒரு குறிப்பிட்ட தொடர்புடைய பிற நபர்களின் வயதைக் கொண்டு குறிப்பிட்ட நபரின் வயதை கண்டறியும் வகையில் இவ்வகை கணக்குகள் அமைக்கப்பட்டிருக்கும். இவ்வகை கணக்குகளை இயற்கணித சமன்பாடுகளை தீர்த்தல் முறையில் விடை காண இயலும். மேலும் கொடுக்கப்பட்ட விடைகள் கணக்கின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்வதை வைத்தும் சரியான விடையை தீர்மானிக்க இயலும். அடுத்ததாக இயற்கணித சமன்பாடுகள் அமைத்தல் குறித்து ஒரு சில எடுத்துக்காட்டுகளை காண்போம். ஏயின் வயது பியின் வயதின் 2 மடங்கு எனில் ஏயின் வயது என்ன? பியின் வயது x என்க. ஏயின் வயது 2x. ஏயின் வயது பியின் வயதை விட 2 மடங்கு அதிகம் எனில் ஏயின் வயது என்ன? பியின் வயது x என்க. ஏயின் வயது x கூட்டல் 2x. ஏயின் வயது பியின் வயதை விட 2 ஆண்டுகள் மூத்தவர் எனில் ஏயின் வயது என்ன? பியின் வயது x என்க. ஏயின் வயது x கூட்டல் 2. ஏயின் வயது பியின் வயதை விட 2 ஆண்டுகள் இளையவர் எனில் ஏயின் வயது என்ன? பியின் வயது x என்க. ஏயின் வயது x கழித்தல் 2. இத்துடன் மேலும் சில இயற்கணித சமன்பாடுகளை காண்போம். ஏயின் வயது பியின் வயதில் பாதி எனில் ஏயின் வயது என்ன? பியின் வயது x என்க. ஏயின் வயது x வகுத்தல் 2. ஏயின் வயது பியின் வயதில் பாதியில் 3 மடங்கு எனில் ஏயின் வயது என்ன? பியின் வயது x என்க. ஏயின் வயது 3x வகுத்தல் 2. ஏயின் வயது 3 வருடங்களுக்கு முன்பு பியின் வயதில் 2 மடங்கு எனில் ஏயின் தற்போதைய வயது என்ன? பியின் தற்போதைய வயது x என்க. ஏயின் தற்போதைய வயது 2 பெருக்கல் x கழித்தல் 3. ஏயின் வயது 2 வருடங்களுக்கு முன்பு பியின் வயதில் பாதி எனில் ஏயின் தற்போதைய வயது என்ன? பியின் தற்போதைய வயது x என்க. ஏயின் தற்போதைய வயது x கழித்தல் 2 வகுத்தல் 2. இனி இது தொடர்பான கணக்குகளை ஒவ்வொன்றாக காண்போம். தந்தையின் வயது அவரது மகனின் வயதைப் போல 5 மடங்கு. 5 வருடங்களுக்கு முன்பு தந்தையின் வயது மகனின் வயதைப் போல 10 மடங்கு எனில் தற்போதைய தந்தையின் வயது என்ன?
1 42, 2 43, 3 44, 4 45. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 45. விடைக்குறிப்பு: மேற்கண்ட 4 விடைகளில் 5இன் மடங்காக வருவதே விடையாக அமையும் என்பதால் சுலபமான முறையில் 45 என்பதே விடையாக அமையும் என கண்டறியலாம். இதுவே விடையை கண்டறிவதற்கான வேகமான முறையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? குமாரின் வயது அவரது மகனின் வயதைப் போல 5 மடங்கு. 4 வருடங்களுக்கு பிறகு இருவரின் வயதுகளின் கூடுதல் 68 எனில் தற்போது மகனின் வயது என்ன? 1 10, 2 12, 3 15, 4 16. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 10. விடைக்குறிப்பு: மேற்கண்ட 4 விடைகளில் எவ்விடையானது அவ்விடையோடு 5 மடங்கு மற்றும் 8 ஐ கூட்டும் போது 68 வருகிறது என காணும் போது 10 விடையாக அமையும். இதுவே விடையை கண்டறிவதற்கான வேகமான முறையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? ராமுவின் வயதானது சோமுவின் வயதைப் போல 2 மடங்கு. சோமுவின் வயதானது கோபுவின் வயதில் பாதி ஆகும். மேலும் கோபுவின் வயது சோமுவின் வயதை விட 10 வருடங்கள் அதிகம் எனில் சோமு மற்றும் கோபுவின் வயது என்ன? 1 5 10 2 10 20 3 10 15 4 20 10. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 10 20. விடைக்குறிப்பு: இக்கணக்கில் நாம் ராமு சோமுவின் வயது குறித்து கவனம் கொள்ள வேண்டியதில்லை. கணக்கில் கேட்கப்பட்டுள்ள விடையானது கோபு சோமுவின் வயதோடு தொடர்புடையது. எனவே கணக்கின்படி சோமு இளையவர், கோபு மூத்தவர். கோபுவின் வயதில் பாதியாகவும் அதே நேரத்தில் அவ்வயது 10 வருடம் அதிகமாகவும் இருக்க 20 என்ற எண்ணுக்கே வாய்ப்பு அதிகம். எனவே 10 20 என்பதே விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? குமாரின் வயது அவரது சகோதரியின் வயதின் 5 மடங்கு ஆகும். அதேவேளையில் சகோதரி லதா அவரது சகோதரன் ராகவ்வை விட 2 வயது இளையவர். ராகவ்வின் வயது 10 எனில் குமாரின் வயது என்ன? 1 56, 2 42, 3 40, 4 35.
என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 40. விடைக்குறிப்பு: ராகவ்வின் வயது 10 என்பதால் லதாவின் வயது 8. ஏனெனில் 2 வருடம் இளையவர். குமாரின் வயது லதாவின் வயதின் 5 மடங்கு என்பதால் 8இன் 5 மடங்கு 40. எனவே விடை 40 என்பதாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? தந்தையின் வயது தாயின் வயதை விட 8 ஆண்டுகள் அதிகம் மற்றும் தாயின் வயதானது மகனின் வயதில் 4 மடங்கு ஆகும். தற்போது மகனின் வயது 8 ஆண்டுகள் எனில் மகன் பிறந்தபோது தந்தையின் வயது என்ன? 1, 32, 2, 36, 3, 40, 4, 35. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 32. விடைக்குறிப்பு: மகனின் வயதின் 4 மடங்கு தாயின் வயது என்பதால் 8இன் 4 மடங்கு 32 ஆகும். தந்தையின் வயது தாயின் வயதை விட 8 அதிகம் என்பதால் 40 ஆகும். மகன் பிறந்து 8 ஆண்டுகள் ஆவதால் மகன் பிறந்தபோது தந்தையின் வயது 32 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? மூர்த்தி மற்றும் சேகரின் வயதுகளின் விகிதம் 3:2 ஆகும். அவர்களின் வயது வித்தியாசம் 12 எனில் மூர்த்தியின் வயது என்ன? 1, 23, 2, 36, 3, 34, 4, 35. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 36. விடைக்குறிப்பு: இருவரின் வயதுகளின் விகிதம் 3 பங்கு மற்றும் 2 பங்கு. இவற்றின் வேறுபாடு 1 பங்கு. வயது வித்தியாசம் 12 என்பதால் ஒரு பங்கு என்பது 12. ஒரு பங்கு 12 என்பதால் இதன் 3 பங்கு என்பது 12 இன் 3 மடங்கு 36 ஆகும். அதுவே மூர்த்தியின் வயதாகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.